எஸ் எஸ் ஸ்போர்ட்ஸ் வளாகத்தில் சஷ்டிக் இன்டர்நேஷனல் பிளே ஸ்கூல் சார்பில் ரபா உலக சாதனை புத்தகத்தின் கொண்டாட்டம் குழந்தைகள் தினவிழா கொண்டாட்டம் சஷ்டிக் நட்சத்திரங்களின் வருடாந்திர விளையாட்டு தின கொண்டாட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது நடைபெற்ற இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக சோசியல் ஜஸ்டிஸ் ஃபார் இன்டர்நேஷனல் ஆன்டி கிரைம் அசோசியேஷன் சேர்மன் டாக்டர் ஷாம் பிரவின் நேஷனல் பிரசிடென்ட் பிரமிலா குமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் சஷ்டிக் இன்டர்நேஷனல் பிளே ஸ்கூல் மாணவ மாணவிகள் பரதநாட்டியம் டான்ஸ் மற்றும் படத்தை பார்த்து பெயர் சொல்லும் நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெற்றது மேலும் பிரின்சிபல் மீனாம்பிகை பள்ளியின் ஆசிரியர்கள் கலந்து கொண்டு மாணவர்களை ஊக்குவித்தனர் நிகழ்ச்சியின் இறுதியில் பங்கு பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் சான்றிதழ் மற்றும் கேடியங்கள் வழங்கி சிறப்பு செய்யப்பட்டது அனைவருக்கும் வணக்கம் என்னோட பேர் டாக்டர் சாம் பிரவீன் சேர்மன் ஃபார் சோஷியல் ஜஸ்டிஸ் ஃபார் இன்டர்நேஷனல் கிரைம் அசோசியேஷன் இந்த நேரத்தில் இன்டர்நேஷனல் பிளே ஸ்கூல் சஸ்திக் சஸ்திக் இன்டர்நேஷனல் பிளே ஸ்கூல் அதோடைய வேர்ல்ட் ரெக்கார்ட் அச்சீவர்ஸ் அது மட்டும் இல்லாமல் ஸ்போர்ட்ஸ் டே அண்ட் கிராண்ட் பேரண்ட்ஸ் டே செலிப்ரேஷனுக்காக இங்கே வந்திருக்கிறோம் சீஃப் கெஸ்டாக நானும் அம்பாசிடர் டாக்டர் பிரமிளா ஷீஸ் அ நேஷனல் ப்ரெசிடென்ட் ஃபார் சோஷியல் ஜஸ்டிஸ் இன்டர்நேஷ்னல் ஆன்டிக்ரைம் அசோசியேஷன் மற்றும் சவுத் இண்டியா வைஸ் பிரெசிடென்ட் அண்ட் ப்ரெசிடெண்ட் அண்ட் ஸ்டேட் உமன் விங் வைஸ் ப்ரெசிடென்ட் அண்ட் ஸ்டேட் செக்ரட்டரி எல்லாருமே இங்க ஒரு டீமா வந்திருக்கோம் இதுல இந்த ஸ்கூலுடைய பிரின்ஸிபல் மீனாம்பிகை மேடம் அவர்கள் எங்களை இன்வைட் குழந்தைகள் எப்படி வளர்க்கப்பட வேண்டும் எப்படி குழந்தைகளோட திறமைகள் வெளிக்கொண்டு வர வேண்டும் என்பதற்கு உதாரணமாக ஸ்வஸ்திக் இன்டர்நேஷனல் பிளே ஸ்கூல் விளங்கி கொண்டிருக்கிறது சிறு குழந்தைகளை வித்தே உலக சாதனை படைத்திருக்கும் இந்த பள்ளிக்கும் இந்த பள்ளியின் ஆசிரியர் பெருமக்களுக்கும் குழந்தைகளுக்கும் மற்றும் பெற்றோர்களுக்கும் இதுக்கு மிகவும் உறுதுணையாக இந்த பெற்றோர்களுக்கும் மெயினாக இந்த ஸ்கூலுடைய கரஸ்பாண்ட் அண்ட் பிரின்சிபல் மீனாம்பிகை மேடம் மற்றும் அவருடைய கணவர் அவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு இந்த புரோக்ராம் மிகவும் சிறப்பாய் நடந்ததற்கு ாக இருந்த அனைவருக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் நன்றி வணக்கம் விரும்புகிறேன்னா சஸ்திக் இன்டர்நேஷனல் பிளே ஸ்கூல் மற்ற ஸ்கூல்களுக்கும் நிறைய ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் பிகாஸ் சில்ட்ரன்ஸை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி யாருமே வேர்ல்ட் ரெக்கார்டு அவார்ட் பண்ணுறது கிடையாது ஸோ மீனாம்பிகை மேம் அவங்க வந்து உண்மையிலே டீச்சர்ஸ்க்கு ஒரு பேரண்ட்ஸு மற்ற எல்லா ஸ்கூலுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறாங்க அது மட்டும் இல்லை குழந்தைங்களை வளர்க்குற முறையிலேருந்து அவங்களுக்கு படிக்கிற பாடத்தை வரைக்கும் ஒரு அச்சீவ்மெண்ட் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனாகிட்டே இதை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க ஒரு சஸ்திக் இன்டர்நேஷ்னல் ப்ளே ஸ்கூலில் பேரண்ட்ஸ் டே அண்டு சில்ட்ரன்ஸ் டே அண்ட் கிராண்ட் பேரண்ட்ஸ் டே மூணை ஒன்றா சேர்த்து ஸ்போர்ட்ஸ் டேவாக உருவாக்கி அந்த பிள்ளைங்களோட அவார்ட் ஃபங்க்ஷனாகவும் க்ரியேட் பண்ணி எங்களை இன்வைட் பண்ணதுக்கு இட்ஸ் ரியலி ஒண்டர்ஃபுல் தேங்க்யூ ஸோ மச் உண்மையிலே இந்த ஸ்கூல் மென்மேலும் வளர்ந்து வரணும் இன்னும் நிறைய பிள்ளைங்க இந்த ஸ்கூல்ல படிச்சு தெரியாததான் நிறைய கற்றுக்கலாம் ஏன்னா ஒரு சில மீடியா பத்திரிகை டீச்சர்ஸ் எல்லாருக்குமே ஒரு விஷயம் தான் ஷஸ்திக் இன்டர்நேஷனல் பிளே ஸ்கூல் இட்ஸ் அண்டர்ஃபுல் ஸ்கூல் பிளீஸ் சஷிக் இன்டர்நேஷ்னல் பிளே ஸ்கூல் ப்ரின்சிப்பல் ஸோ நம்மளோட மெயின் மோட்டிவே வந்து ப்ளேவே மெத்தடு தான் குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் அப்படிங்கிறத பேர்டன் இல்லாமல் விளையாண்டுட்டே எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத மோட்டிவேட் பண்ணுறதுக்காக மட்டும்தான் வி ஆர் ஃபோக்கஸிங் ஆன் தட் ஸோ நம்ம நம்ம ஸ்கூலில் வந்து குழந்தைங்க வந்து தே என்ஜாய் தே லேர்னிங் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் குழந்தைங்க ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணுறது வந்து வி ஹாவ் நோட்டீஸ் நாங்கள் நிறையா பார்த்துருக்கோம் எங்கள் ஸ்கூலில் குழந்தைகள் அழுதுகிட்டே வரமாட்டாங்க அதுவே எங்களோட பெரிய சக்ஸஸ் தான் ஸோ ஒவ்வொரு குழந்தைகளோட இம்ப்ரூவ்மெண்ட் வந்து எங்கள் கண்ணு முன்னாடி பார்க்குறோம் இந்த ப்ளேவே மெத்தடில் ஸோ மெயின் மெயின் ஃபோக்கஸ் இஸ் தட் ப்ளேவே மெத்தட் வந்து ட்வெண்ட்டி எயிட் கிட்ஸ் வந்து கலந்துக்கிட்டாங்க நம்மக்கிட்ட டோட்டலாக தேர்ட்டி ஃபைவ் கிட்ஸ் வந்து படிச்சுட்ருக்கோங்க நம்பிக்கை